சிறப்பாக தரமாக இருக்குது படம். சத்தியமாக பங்கமாக இருக்குது. அப்படியே ரெண்டு பேரும் ஈக்குவலாக வராங்க. விஜய் சேதுபதி மாதவன் அப்படியே மாஸாக இருக்குது. Heroine super heroine.
படம் வெயிட்டாக இருக்குது தல, செம வெயிட்.
Mass performance.
சூப்பராக இருக்கு. செம movie.
Super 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 super
super sir. Super.
படம் செம ட்விஸ்ட், செம
செம சப்ஜெக்ட் ப்ரோ. சூப்பர் சூப்பர். படம் பக்கா.
படம் சூப்பர் சார். படம் செம. Nice nice.
படம் சூப்பராக இருக்கு.
சூப்பர். நான் பயங்கரம் சூப்பர் சூப்பர்
நல்லா இருக்கு.
சூப்பர் சூப்பர் தல.
படம் செம்மண்ணா, செம்ம நல்லா இருந்துச்சு.
செம்ம பாஸ், சூப்பர் பாஸ்.
படம் வேற லெவலு, தாறு மாதிரி.
மாஸ் மாஸ்.
நல்லா இருப்பா, செம்மையா இருக்கு.
ரெண்டு பேரும் கேரக்டரும் நல்லா இருக்குது.
படம் சூப்பரா இருக்கு, மாஸா இருக்கு.
மஜா படம்.
படத்தோட ஸ்கிரிப்ட் வந்து நல்லா இருக்குது, ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்குது. படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. படத்தில் அவர் அடிக்கடி கதை சொல்லிட்டா கதை சொல்லிட்டான்னு சூப்பராக சொல்கிறாரு. ஒரு நாலு கதை சொல்கிறாரு, நாலு கதையை நல்ல ஸ்கிரிப்ட் சூப்பராக எடுத்திருக்காங்க. அவர் வரும்போதெல்லாம் சூப்பராக இருக்குது, மாசாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி படம் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கேங்ஸ்டர் படம் வந்து பார்த்தது ஒரு எஃப் எமோஷன் நல்லா இருக்குது. படம் தேட்டரில் வந்து ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் வந்து செம்மையாக இருக்குது. படத்தில் சூப்பராக நிறைய விஷயம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம எதிர்பார்க்குற விஷயம் வந்து இல்லை, ஆனால் அங்கே வந்து வேறு மாதிரி ஸ்கிரிப்டை நல்லா யோசிச்சிருக்காங்க. நிறைய வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அண்டர் கிரவுண்டில் நடக்கிற ரவுடிஸை பற்றி, நிறையா தாதாஸை பற்றி நிறைய விஷயத்த வந்து டேரக்டர்ஸ் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. படத்தில் நிறைய கட் பண்ணி கட் பண்ணி எடிட்டிங் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த சீன் தான் அடுத்த சீன் வரும்னு சொல்லி நினைக்க முடியாது, அதை விட நல்லா பண்ணியிருக்காங்க. மாதவன் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. விக்ரம் வேதா, இந்த விக்ரம் வேதத்தின் வேதாளம் கதைங்களை பார்த்து பண்ணும்போது வேதாளம் வந்து எவ்வளோ வந்து அவருக்கு டார்ச்சர் கொடுப்பாங்க விக்ரமாதித்தனுக்கு. இறுதி சுற்று படத்துக்கு அப்புறம் இவருக்கு நல்ல நல்ல ஸ்கிரிப்ட்னா மாதவன் சாருக்கு செம்மையாக சூப்பராக பண்ணியிருக்காரு. விஜய் சேதுபதி சாரை நாங்கள் இந்த இடத்துல வச்சிருந்தோம், அவர் இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி வச்சிட்டோம் நாங்கள். அவருக்கு இந்த படம் வேறு லெவல். அவர் வந்து மாசான ஆக்டருங்க.
வேற லெவல் தல.
படம் சூப்பர் படம்.
விஜய் சேதுபதி மிரட்டி டாப்ல வேற லெவல்ல.
படம் செமையா இருக்கு.
படம் ரொம்ப நல்லா இருக்கு.
படம் மாசு, செம்ம சீன் தான்.
ஆமா சார்.
சூப்பர் ஜி.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு படம், நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
பயங்கரமா இருக்கு படம்.
செம்ம படம். நான் பக்கா படம்.
செம்ம ஆக்டிங்னா சூப்பரா இருக்கு படம்.
செம்ம ஸ்கிரீன் பிளே, பயங்கர ஸ்கிரீன் பிளே தல. ஸ்கிரீன் பிளே பயங்கரம்.
எங்கள் தலை அஜித்துக்கு அப்புறம் சிம்புக்கு அப்புறம் இவர் மாசான ஆக்டருங்க. இவர் தாங்க, வேறு யாருமே இல்லைங்க.